நாலு பேருக்கு ச ரொம்ப கஷ்டப்படுறாங்க சொல்லிட்டு தொழிலாளர்களுக்கு சாப்பாடு போடணும்னு கேட்டரிங் பிஸ்னஸ் ஆரம்பித்தேன். கேட்டரிங் பிஸ்னஸ் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தேன். ஆயிரம் பேருக்கு ஒரு வருஷம் நான் கஷ்டப்பட்டு இருபத்தி நாலு மணி நேரம் கஷ்டப்பட்டு நான் சாப்பாடு போட்டேன். அதில் என்ன ஆயிடுச்சு, ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று ஆச்சு எனக்கு. ரெண்டு மாதம் நான் படுத்த படுக்கையாக இருந்தேன். அந்த நேரத்தில் ஒரு என் கூட வேலை செஞ்ச அந்த ரவின்ற துரோகி வந்து எல்லா காசையும் எடுத்துட்டு என்னை கொண்டு போய் வம்பு வழக்கு ஒம்பது பன் பதினோரு வழக்கு போட்டு விட்டான். அரசாங்கத்தில் போய் வாய்மொழியில் கம்ப்ளைண்ட் பண்ணி அரசாங்கமே எனக்கு எதிராக நடந்து என்ன சுத்தமாக தொழிலை மூடிட்டேன். ஆமாம், என்னால் அதனால ஏற்பட்ட கடனை அடைக்கிறதுக்காக நான் இது பண்ணும்போது இன்னொரு வழக்கை போட்டு அவங்க கூட வேலை செஞ்ச ஒருத்தவங்க மேலே இதை போனால் அவங்க பாஸ்போர்ட்டை கொண்டு போய் அரசாங்கத்தில் கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த பாஸ்போர்ட்டையும் எடுக்க முடியல. அந்த பாஸ்போர்ட் அவங்களாம் வழக்கு இல்லாமல் திருப்பி கொடுக்கணும் எனக்கு. அதுதான் என்னோட முதல் கோரிக்கை.
அது வரைக்கும் போயிட்டு வா.
முன்னாடி தலைக்கு.
உன்னை கொல்ல வேற முடிவு பண்ணி இருக்கிறான். நீ எப்படி சாவணும் அணுவணுவா துடிக்கணும்னு பார்த்திருக்கிறான். அது மட்டும் இல்ல, வேற சதித்திட்டங்கள் பண்ணி இருக்கிறான். உன்னை நிம்மதியா வாழ சொல்லி விட மாட்டான்.
ஆமாம்மா.
நீ அடுத்த எந்த தொழில் செஞ்சாலுமே அந்த தொழில் நடக்காத அளவுக்கும் பிரச்சனை பெருசாத அளவுக்கும் இடைஞ்சல் பண்ணி இருக்கிறான் அப்பா.
ஆமாம் ஆமாம்மா.
நீ எந்த நாட்டுக்கும் போக முடியாது, எந்த ஊருக்கும் போக முடியாது.
ஆமாம்மா. ஆமாம்மா.
தப்பான பேரு, பழிப்பட்டம், அவ சொல்லு, கேவலம், அசிங்கம் அத்தனை தலைமுத்து வச்சுட்டானப்பா.
ஆமாம்மா. என்னை எந்த அளவுக்கு கருவு இருக்கணுமோ அந்த அளவுக்கு கருத்துருக்கலாமா.
பணம் பணம் பணங்கிற பணப்பேய் கிட்ட போய் மாட்டிக்கிட்ட.
ஆமாம்மா.
அந்த பணப்பேய் இன்னமும் நாசம் செய்யாம விடாது. உன்னை ஒரு கை ஒரு கை பார்க்கலாம் முடிவோட இருக்கிறான்.
ஆமா இல்லைன்னு சொல்லுங்க.
ஆமாம்மா. ஆமாம்மா.
என்னால என்ன உனக்கு காரியம் வேணும்
அவன் வந்து அவனே வந்து அவன் ஒரு கேஸ்ல மாட்டிருக்கான். அதுல இருந்து அவன் வெளியவே வரக்கூடாது.
அப்படி நடத்தி கொடுத்துரும். அந்த காளிக்கு என்ன செய்வேன்?
நிச்சயமா நீ சொல் கேட்கறத நான் செய்வேன் தாய்.
என் கோவில் கிட்ட உதவி செய்யணும்.
நிச்சயமா நான் செய்வேன் என் தாய்.
பேச்சு மாற மாட்டியே.
பேச்சே பார மாட்டேன் தாய்.
அந்த வழக்குல அவன் தத்தளிச்சு வெளியே வர முடியாம தவிடு தின்னு உனக்கு செஞ்ச பாவத்தை அவன் அனுபவிக்கல. நான் mathurakaali அல்ல, கூடிய விரைவில் நீ காட்சி காட்டி தரேன்.
கை நீட்டி.
நிச்சயமா எனக்கு உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு எப்பவும் தேவை.
சொன்ன பேச்சு நான் தவற மாட்டேன். அவன் ஒரு பெண் வழக்குல ஒரு பண வழக்குல ரெண்டு இதுவுமே மாட்டியிருக்கிறான்.
ரெண்டாவது, ஆமாம்மா,
பெண் வழக்கு வெளியே தெரியல, ஆனா பண வழக்கு வெளியே தெரிஞ்சிருச்சு.
வெளியே தெரியும். ஆமாம்மா.
பண மோசடி வழக்குல இருக்கிறான்.
ஆமாம்மா.
அந்த பண மோசடி வழக்குல அவனை உட்கார வைக்க போறாங்க.
தர்ம நீதி நியாயம் ஒண்ணு இருக்குதுடாப்பா. அது எனக்கா இருந்தாலும் உனக்கா இருந்தாலும் ஒரு மனிதனை ரொம்ப துன்பமும் துயரமும் கேவலமும் படுத்துனா அந்த மாதிரி நடக்கும்.
ஆமாம்மா.
நானாச்சு அதை சரி பண்ணி உடச்சி காப்பாத்தி தரது என் பொறுப்பு. நல்ல வழி வெட்டி நான் உனக்கு நியாயத்தை நிலைநிறுத்தி காப்பாத்தி கொடுக்குறேன், கலங்காத.
நான்
அவனை எப்படி கழுத்த இருக்கணுமோ கழுத்த அறுத்து அவனை எப்படி என்ன பண்ணுமோ பண்ணி தரேன்.
இல்லைம்மா.
நானாச்சு தொண்ணூறு நாள்ல ஒரு செய்தி வந்தா, வெறும் தொண்ணூறு நாள்ல ஒரு செய்தி வந்தா அப்புறம் இந்த காரியம் நம்புடா, பேச்சு மாறுறேன்.
ரொம்ப நான் அந்த அந்த கடனை அடைக்கிறதுக்கு இங்க எனக்கு ஒரு சொத்து இருக்கு இதுல சென்னையில.
வித்து புள்ளு வித்து புள்ளு.
அதை விற்கிற முடியாம இன்னொருத்தன் ஜேபின்னு ஒருத்தன் த தரங்கல் பண்ணிட்டு இருக்கான் அவன். இந்த சென்னையில இருக்கிற சொத்தை பத்திரம் இல்லை, வா வழி விட மாட்டேங்கிறான் அவன்.
பத்திரம் என்னதுங்கிறானே கொண்டா பாக்குறேன்.
அதுதான் பேப்பர்.
இந்த இடம் வித்தா கோடி கணக்குல போகும்.
ஆமாம்மா, நிச்சயமா நான் அது நல்ல மாதிரி நடந்ததுன்னா நான் நீ என்ன கேட்குறியோ அதை தரேம்மா. அதுதான் என்னோட இது. படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன் இதுல.
அவன் ஒரு கட்சியில இருக்கிறான், அந்த ஜேபிங்கிறவன்.
ஆமா ஆமாம்மா.
பக்கத்துல ஓட ஏரி ஏதாவது இருக்கணும்.
இருக்குங்களா?
ஓட இல்லை, ஓட போயிட்டு இருந்தது. அப்போ இருநூறு அடி ரோடா ஆக்கிட்டாங்க அதை.
அந்த ஓடையை தான் இப்ப ரோடாக்கி விட்டான்.
ரோடு. ஆமா ஆமா
அந்த ரோ ரோடே என்னதுங்கிறான்.
ஏழு. ஆமா ஆமா.
இந்த இடம் வித்துக்கோ, ஆனா எனக்கு பங்கு கொடுன்னு கேட்கறான். அந்த ரோட்டுக்கு சேர்ந்த பங்கு கொடுன்னு கேட்கறான்.
அவன் அடிமாட்டு விலைக்கு அந்த இடத்த கொடுத்துட்டு போ அப்படின்றான். ஏன்னா அவனை சுத்தி அந்த இடம் இருக்கு. ஸோ இதை எடுத்துட்டாக்கா அவன் பெரிய பெரிய அளவுல விற்கலாம் அந்த இடத்த.
என்ன விலைக்கு நீ சொல்ற?
நான் வந்து எட்டு சொல்றேன் நான்.
எட்டு கோடி சொல்ற.
ஆமா,
அவன் எவ்வளவு கேட்கறான்?
அவன் ஒன்றரை கோடிக்கு கேட்குறான்மா. அது ஆக்சுவலா வந்து வெளியில போறதெல்லாம் வந்து பன்னெண்டு கோடிக்கு போயிட்டு இருக்கு.
நாலு கோடி ரூபாய்க்கு இந்த இடம் போகும், அதுக்கு மேல போகாது.
சரிம்மா, நீ என்ன சொல்றியோ நான் செய்யறேம்மா.
நீ நினைக்கிற எனக்கு கூட தான் பேராசை இருக்கு.
ஆ
நாம பெருசா இன்னும் கோயில் கட்டணும், இன்னும் ஒரு கார்ல போகணும், நாமளும் பத்து பத்து மணி நல்லா இருக்கும்னு ஆசைப்படுவேன்.
நிச்சயமா. ஆமாம்மா.
அது பேராசை. அந்த ஆசை கடவுளா பார்த்து கொடுத்தா தான் அந்த இது.
சரிம்மா.
ஆனா இப்ப நான் கோயில்ல கடங்காரியா இருக்கிறேன்.
ஆமா ஆமாம்மா.
இந்த இடம் வாங்கினது கோவில் கட்ட முடியாத பணம் வாங்கின கடங்காரியா இருக்கிறேன்.
சரிம்மா. ஆ
அந்த இந்த வாய்ப்பு எல்லாம் கேட்பாங்க, ஆயிரத்தி ஐநூறு ரூபா வாங்குறா, சொல்றதை கேளு, ஆயிரத்தி ஐநூறு ரூபா வாங்குறா, என்ன பண்ணுவான்னு தெரியலங்கிறாங்க.
தாயி நீ என்ன சொல்றியோ
இந்த கோவில் கட்டுற முதல் கொண்டு இது மாதிரி இந்த வேண்டுதலை காசு வந்துச்சு, இதை வச்சு ஒரு வேலை செய்வேன். என் ஒவ்வொரு வளர்க்குறேன், என்னை என் சிசி பிள்ளைங்களுக்கு என்னால முடிஞ்ச காசை தரேன்.
நிச்சயமா நான் பார்த்தேம்மா. நீங்க படுற கஷ்டமெல்லாம் நான் பார்த்தேன்.
வேற எதுவும் நான் செய்யறதில்ல.
நான்
வேற எதுவுமே நான் எனக்குன்னு நான் என் பக்தர்கள் கொடுத்த துணிமணி தான் நான் கட்டிட்டு இருக்கிறேன்.
நீங்க கொடுத்து நீங்க ஆடுறது நிச்சயமா.
எனக்குன்னு நான் எதுவும் பண்ணிக்கல, எனக்குன்னு நான் எதுவும் செஞ்சுக்கல இது வரைக்கும். அந்த அம்மா சொல்றாங்கிறது நான் அதை கேட்டு கேட்டு சொல்லிட்டு இருக்கிறேன்.
சொல்லுங்க.
புரியுதா? இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ.
ஆ
நாலு கோடியே சில்லறைக்கு இந்த இடம் வித்துப்பிடு.
சரிம்மா.
அதுக்கு மேல இந்த இடம் தலைகீழ போனா கூட விற்காது.
சரிம்மா. சரிம்மா.
அவனே வாங்கிக்குவான், இல்லை வேற ஒரு ஆளை வச்சு இந்த இடத்த முடிச்சு தரேன்.
சரிம்மா. வேற ஆள் தான்மா நல்லா இருக்கும்.
நூத்தி இருபது நாள் இந்த இடத்த முடிச்சு தர முடியும்.
சரி.
நான் சொல்ற மாதிரி மட்டும் இந்த இடத்த செஞ்சா போதும். சொல்லி யாருக்கு தொழில் என்ன தொழில்
தொழில் பாஸ்புக்கு வச்சுருக்கேன்.
புரியல, சத்தமா பேசு.
பாஸ்புக்கு செல்லி கடை, இது பாஸ்புக்கு இதெல்லாம் வச்சுருக்குறேங்க.
சத்தமா பேசுங்கம்மா.
புரியல. உணவு அங்காடி.
ஆமாம்.
எடுத்து எடுத்து கீழே கொட்டுறீங்க.
ஆமாம்மா.
பத்து ரூபா பொழப்பு பண்ண முடியும். வந்த க வியாபாரி எல்லாம் வேணான்ட்டு போயிடும்.
முடியலம்மா. ஆமாம்மா.
ருசி நல்லா இல்ல, சுகமா இல்லைங்கிறான். அதுக்கு முன்ன கூட்டம் வந்துச்சு. பத்து பேத்துக்கு முன்னாடி பத்து ரூபா வித்து லாபத்தை சம்பாதிச்சேன். ஆனா இன்னைக்கு நாளையும் செய்வதில்லை. பல கோளாறு குழப்பம், அந்த கடையில பல திக்கு விளக்கு, பல இடைஞ்சலும் நடக்குது.
ஆமாம்மா. ஆமாம்மா.
சரி பண்ணி கொடுக்காதுன்னு கேட்டு வந்து வியாபாரத்தை நடத்தி தரேன், பொழப்படுத்து பொழப்பு பண்ணி தரேன், பத்து ரூபா மீதியாக்கி கொடுக்குறேன்.
ஆமாம்மா. ஒன்றுமே சரி பண்ணி. ஆமாம்.
கவலைப்பட வேணாம். நானாச்சடி அம்மா காப்பாத்துறேன்.
ஆமாம்மா. நீங்கள் காப்பாற்றி விடுமா. ஒரு ஆளை அனுப்பிச்சி விட்டோம்மா, அந்த ஆளும் போயிட்டாம்மா. காசு ஆறாயிரம் வாங்கிட்டு போயிட்டாம்மா.
என்ன ஊராயா?
திருப்பூரும்மா.
ஏற்கனவே என்கிட்ட வந்தாங்களான்னு கேட்கப்பா.
கேட்ட வந்துருக்கீங்களா?
ஆமாம்மா. ஆமாம்மா.
வந்திருக்காங்களாமா?
வேல்முருகன்.
வேல்முருகன். குணத்துல தங்கம், அழகுக்கு தங்கம், பாசத்துல நேசக்காரன்.
சத்தமா பேசுமா, அதிர்ச்சியில பேசுமா.
ஆனா இன்னைக்கு பல்லாங்குழி விளையாடுறான் உன் வாழ்க்கையில. வேணவே வேணாம், வெறுப்பா நடக்கிறான். உன்னை பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்னு சொல்லுறான்.
ஆமா சாமி. ஆமா சாமி.
உன்னோட வாழ்க்கை அழிஞ்சு போச்சு, வார்த்தையில கோளாறாகி போச்சு.
ஆமா சாமி.
நம்பிக்கை வாழ்க்கை கொடுத்தான், வாழுறன்னு சொன்னான், வாழ்க்கையே வாழல, நிம்மதியா இருக்கல.
ஆமா சாமி. ஆமா சாமி. ஆமா சாமி.
துடிப்பான பொழப்பு, துடிப்பான வாழ்க்கை வாழ்ந்து வந்தடி அம்மா.
ஆமா சாமி. ஆமா சாமி.
இன்னைக்கு வாசப்படி அடைச்சாச்சு, வழியே இல்லாத தத்தளிப்பு வாழ்க்கை நடந்தாச்சு.
ஆமா சாமி.
புத்தி புலப்படுத்தி செய்ய முடியல.
ஆமா சாமி.
பண்ணையத்துல கோளாறு, பட்டியில கோளாறு, சீரழிஞ்சு போன வாழ்க்கை, சித்திரவாதப்பட்ட வாழ்க்கை. கழுத்துல தாலி இருக்குது, ஆனா கணவர் உன்னை தேடி வரல.
ஆமா சாமி.
பேருக்கு தான் பொழப்பு, பேருக்கு தான் புரசன். நிம்மதியா வாழல, சந்தோஷமா இல்லை.
ஆமா சாமி.
பட்டக்குடி படுமா, பறக்கோலம் தீருமா? என்னோட வாழ்க்கையில பல தொந்தரவை எதிர்பார்த்துட்டேன், நிம்மதி இழந்துட்டேன், சந்தோஷத்தை இழந்துட்டேன்.
ஆமா சாமி. ஆமா சாமி.
சங்கடங்கிற பேரை உருவாக்குவேன், நிம்மதிங்கிற பேரை உருவாக்குவேன்.
ஆமா சாமி.
என்னை கட்டி காப்பாத்தி கொடுக்காது, என் பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்காதுன்னு கேட்டு வந்திருக்கிறேன்.
ஆமா சாமி. ஆமா சாமி.
உண்மையா பொய்யா?
ஆமா சாமி, ஆமா சாமி.
மெய்தான் சாமி.
உண்மைங்களாமா?
இன்னைக்கு என் பிள்ளைங்க கூட என்னை அம்மான்னு கூப்பிடாத நிலைமையில உட்காந்து வரமாட்டேங்கிறாங்க சாமி, வரமாட்டேங்கிறாங்க.
கூப்பிட்டு வர முடியுமா என்கிட்ட? என்கிட்ட கூப்பிட்டு வர முடியுமா? கனிம திருச்சி தரேன், கூட்டிட்டு வா.
சரி.
சொல்லி கபாலி நீ கபாலி நீலகண்ட காளியா வரச்சித்தி.